28. பெண் அடிமைத்தனத்தை வலியுறுத்தும் நூல் என்றும் விபச்சாரத்தில் ஆரம்பித்து பத்தினித்தனத்தில் வளர்ந்து முட்டாள்தனத்தில் மூடநம்பிக்கையில் முடிந்த பொக்கிஷம் என்று பெரியார் சிலப்பதிகாரத்தை விமர்சனம் செய்தார். 29. கரிகால சோழனின் சபையில் நாட்டியமாடியது மாதவி. 30. முதலாம் நெடுஞ்செழியன் மனைவி கோப்பெருந்தேவி கோவலனை கொன்றவள். 31. அடிகள் தீரே அருளுக என்று சீத்தலை சாத்தனார் இளங்கோவடிகளிடம் கூறினார். 32. நாட்டுதும் யாம் ஓர் பாட்டுடைச் செய்யுள் என்றும் கூறியது இளங்கோவடிகள். 33. நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்றோர் மணியாரம் என்று சிலப்பதிகார பெருமையை கூறியவர் சுப்பிரமணிய பாரதியார். 34. இளங்கோவடிகளின் இயற்பெயர் குடக்கோச்சேரல். 35. தேனிலே ஊறிய செந்தமிழின் சுவைதோறும் சிலப்பதிகாரம் என்று கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை பாராட்டுகிறார். 36. சிலப்பதிகாரத்திற்கு பழைய உரை எழுதியவர் அரும்பத உரையாசிரியர். 37. புதிய உரை அடியார்க்கு நல்லார் எழுதினார். 38. நீலியின் சாபத்தால் துன்பப்பட்டவர் கண்ணகி. 39. சிலப்பதிகாரம் எந்தெந்த பாவினால் அமைந்துள்ளது என்றால் ஆசிரியப்பா, கொச்ச கலிப்பா. 40. இந்திர அளவை பற்றி கூறும் நூல் சிலப்பதிகாரம் மணிமேகலை. 41. கோவலனிடம் மாதிரிக்காக முதல் கடிதத்தை கொண்டு சென்றது யாருன்னா வயந்த மாலை. 42. இரண்டாவது கடிதத்தை கொண்டு சென்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கௌசிகமணி. 43. கண்ணகிக்கு சேரன் செங்குட்டுவன் வஞ்சியில் கோயில் கட்டினான். 44. உலக காப்பியங்களில் சிலப்பதிகாரத்திற்கு ஒப்பானது ஷேக்ஸ்பியரின் மாக்பெத்து. 45. கானல் வரி எந்த நில மக்களை பாடுவது? நெய்தல். 46. பாலை நில மக்களின் பாட்டு எது? வேட்டுவ வரி. 47. காப்பிய இலக்கணம் கூறும் நூல் தண்டியலங்காரம். 48. சிலப்பதிகார செய்யுளை கருதியும் தமிழ் சாதியை அமரத்தன்மை வாய்ந்தது என்று கூறி கொண்டிருந்தேன் என கூறுகிறார் பாரதி. 49. யாமறிந்த புலவரிலே கம்பனைப் போல் வள்ளுவனைப் போல் இளங்கோவைப் போல் பூமிதனில் யாங்கானுமே பிறந்ததில்லை என்றார் பாரதியார். 50. முதன் முதலாக தமிழ் மக்கள் எல்லோரையும் ஒருங்கே காணும் நெறியில் நின்று நூல் செய்தவர் இளங்கோவடிகள் என்று பாராட்டுகிறார் மு. வரதராசனார். 51. பாவின் வளர்ச்சிக்கு வித்திட்ட நூல் சிலப்பதிகாரம். 52. மேலும் சிலப்பதிகாரம் பொதுமை காப்பியம், ஒற்றுமை காப்பியம், வரலாற்று காப்பியம் எனவும் அழைக்கப்படுகிறது. 53. சேரன் தம்பி சிலம்பை இசைத்து போற்றும் என்று பாரதியார் குறிப்பிடுகிறார்.